armstrong வழக்கு nelson அவர்களுடைய மனைவி, இயக்குனர் nelson அவர்களுடைய மனைவியிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு தகவல் போயிட்டுருக்கு. என்ன நடந்தது? இதற்குள் அவர்கள் எப்படி வந்தாங்க
ஏதோ வந்து அலைபேசியில் ரெண்டு பேருக்கும் பேசிக்கிட்டதாகவும் அது சம்மந்தமாக விசாரிச்சு விசாரணை பண்ணதா, காவல்துறை விசாரணை பண்ணதா, எதுக்காக பேசினா என்ன, அதுக்கு அவங்களும் வந்து விளக்கம் கொடுத்துட்டதா. காவல்துறை வந்து சாதாரணமான விஷயத்தை கூட விட மாட்டாங்க. எதுக்கு இருக்கும், என்ன தொடர்பு இருக்குது உங்களுக்கு, விசாரித்து பார்ப்போம். அது என்ன, அது மூலிமா ஒரு குழு கிடைக்குமோ அப்படின்றது தான் புலன் விசாரணை அதிகாரியுடைய செயல்பாடு. எப்போவுமே சின்ன வழக்குலேருந்து பெரிய வழக்கு வரையிலும் இப்படி தான் பண்ணுவாங்க. அதாவது நக்கீரன் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாப்புல. வீடியோ வெளியிட்டு என்ன சொல்கிறாப்புல, இந்த கொலைக்கு முக்கிய காரணம் வந்து நாகேந்திரன் தான் ஜெயிலேருந்து திட்டம் போட்டு அனுப்பிச்சாப்புல அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, நாகேந்திரனுடைய மகன் வந்து வெளியிலேருந்து இந்த கொலையை நடத்தி முடிச்சாப்புல அப்படின்னு ஒரு வீடியோ வந்து நக்கீரனில் வருது. அந்த வீடியோ வந்து aswathaman எனக்கு அனுப்பி, அண்ணா இதை பாருங்கள் அங்கள், இதை பாருங்கள் அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ அனுப்புகிறாப்புல. என்னென்னா, இதுக்கு சம சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து aswathaman கைது செய்யப்பட்டிருப்பார். அந்த கைதை கண்டித்து armstrong வந்து ஒரு மேடையில் பேசுகிறார். aswathaman அந்த நேரத்தில் என்கிட்ட சொல்லும்போது, சத்தியமாக சொல்கிறேன், எங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கும் அப்பாவுக்கும் சம்மந்தமே இல்லை, இது எங்கள் குழந்தை மேலே சத்தியமான அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்ன வார்த்தை. அப்போது அதன் பிறகு ரெண்டு நாளில் பார்க்குறோம் அவர் கைது செய்யப்படுறாரு. இதில் நிச்சயம் சொல்கிறேன்னா அறுதிட்டு சொல்வேன், நூறு சதவீதம் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு ஆளுமை இதில் பின்னாடி இருக்குது இந்த வழக்கு.
ஒரு aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் tada rahim அவர்கள். சார் வணக்கம்.
வாங்க.
armstrong வழக்கு எதை நோக்கி பயணிக்கிறது, இதற்கு ஒரு முடிவு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் தான் அடுத்தடுத்த நாளில் எழுது. என்ன காரணம்னா, இதோட இருபத்தி நான்கு கைதை தாண்டி விட்டது, இருபத்தி ஐந்து நினைக்கிற porkodi சேர்த்து இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு ஒருத்தராக குற்றத்தில் சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் nelson அவர்களுடைய மனைவி, இயக்குனர் nelson அவர்களுடைய மனைவியிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு தகவல் போயிட்டுருக்கு. என்ன நடந்தது? இதற்குள் அவர்கள் எப்படி வந்தாங்க?
இல்லை, அது nelson மனைவி எதுக்காக விசாரணை, அதாவது அந்த முட்டை கிருஷ்ணன் சொல்லி யாரோ ஒரு கேரக்டரை கொண்டு, எல்லாமே கேரக்டரை தான் நம்ம பார்க்க முடியும். அது குற்றவாளியாக நம்ம பார்க்க முடியாது. ஒரு கேரக்டரை வந்து ஊடகங்கள் கொண்டு வந்திருக்கு. இன்ன வரையிலையும் வந்து போலீஸ் தரப்பில் வந்து அஃபிஷியலாக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு நபர் அப்படின்றத கொடுக்கல. அதனால் நம்ம அந்த முட்டை கிருஷ்ணன்ற ஒரு கேரக்டரை தான் நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா? அப்போ சம்போ செந்தில் போலீஸ் அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன்னா இல்லை, அதுவும் ஒரு கேரக்டராக தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு நபர் வந்து ஏதோ வந்து அலைபேசியில் ரெண்டு பேருக்கும் பேசிக்கிட்டதாகவும் அது சம்மந்தமாக விசாரிச்சு விசாரணை பண்ணதா, காவல்துறை விசாரணை பண்ணதா, எதுக்காக பேசினா என்ன, அதுக்கு அவங்களும் வந்து விளக்கம் கொடுத்துட்டதா. இது வந்து பழைய செய்தின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இப்போ நடந்த விஷயம் இல்லை. மீடியாவில் வந்து இப்போ அந்த தகவல் கசியை விட்டு அது பரபரப்பாக பேசப்படுது. இது வந்து கொஞ்சம் பழைய செய்தி. இது எப்போது, அதாவது இந்த பால் கனகராஜ் பாஜக கூப்பிட்டு இது பண்ணாங்களே, அதை அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி சில அதை எப்போவுமே காவல்துறை வந்து பண்ணும்.
ஆ.
எப்போவுமே ஒருத்தர் இப்போது என்னை கைது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், உதாரணத்துக்கு என்னுடைய ஃபோன் ஹிஸ்ட்ரியை எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா எதுக்கு பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு இப்போது நான் கூப்பிட்டு வச்சு, நந்தா எதுக்காக உங்களை நீங்கள் ரஹீம் பாய் உங்களுக்கு பண்ணிக்கிறேன், நீங்கள் அவருக்கு பண்ணிக்கிறீங்க, நீங்கள் யூடியூப் நடத்துகிற சார் அதுக்கு வருவார், அந்த விஷயமா பேசுகிறேன் அப்படின்போது அப்போ கரெக்டாக இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டாக இருந்தால் அப்போ விட்டுருவாங்க. அப்போ உடனே தலைப்பு செய்தியை வந்து நந்தா என்ற நபர் விசாரணை வளையத்துக்குள்ளே வந்தார் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டால் எப்படி ஒரு கொடுமை இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி தான் இப்போ இந்த nelson மனைவி விஷயத்தில் என்னுடைய பார்வையாக நான் பார்க்குறேன் நான். ஏன்னா nelson மனைவி வந்து இதில் தொடர்பு கிடர்புன்னு சொல்லிட்டு அடித்து விட்றாங்க. தலைப்பை பார்த்துட்டு நம்மளை போய் உள்ளே போய் பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது.
ம்.
தலைப்பு மட்டும்தான் ஒரு இது டிஆர்பிக்காக ஊடகங்கள் வந்து பண்ணுது. அதை வச்சு சில யூடியூப்களும் வந்து அதை கொண்டு போகிறாங்க. ஆனால் உண்மை நிலை வந்து அப்படி இல்லைன்னு சொல்லி தகவல்கள் சொல்கிறாங்க. அதை விசாரணை பண்ணியிருக்காங்க.
இப்போ nelson மனைவியிடம் விசாரணை அப்படின்னு இங்கிட்டு போகுது. அது நீங்கள் சொன்ன மாதிரி தான் உள்ளே போய் பார்க்கும்பொழுது நிறைய செய்திகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர்னால இவர் அந்த தேட அந்த மொட்டை கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் வழக்கறிஞர், வழக்கு சம்பந்தமாக பேசினதா இவங்க சொன்னதா சொல்கிறாங்க.
ஆமாம், அதான் அதுதான் இருக்கும். அப்போது அதுதான் காவல்துறை. காவல்துறை வந்து சாதாரணமான விஷயத்தை கூட விட மாட்டாங்க. எதுக்கு இருக்கும், என்ன தொடர்பு இருக்குது உங்களுக்கு, விசாரித்து பார்ப்போம். அது என்ன, அது மூலிமா ஒரு குழு கிடைக்குமோ அப்படின்றது தான் புலன் விசாரணை அதிகாரியுடைய செயல்பாடு. எப்போவுமே சின்ன வழக்குலேருந்து பெரிய வழக்கு வரையிலும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு சின்ன பிட்டு இருந்தாலும் இது பிட்டு இதுக்கு தேவையில்லடா விட்றா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து தரமாக வந்து விசாரிப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து காவல்துறை வந்து armstrong வழக்கில் க கொலைக்கு செய்ய கொலைக்கு வந்து குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுன்றதை விட, நல்லா புரிஞ்சுங்க, உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணுன்றதை விட armstrong க்கு கொலைக்கு பிறகு பழிக்கு பழி இன்னும் ரெண்டு மூணு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா அது மிகப்பெரிய ஒரு காவல்துறைக்கும் சரி தமிழக அரசுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிடும், பழிக்கு பழிக்கு மாறிடும்.
ஒரு அவப்பெயர் அவப்பெயராக மாறிவிடும்.
அப்படின்ற விஷயத்தில் தான் வந்து இப்போ armstrong கொலை குற்றவாளி சம்மந்தமாக மட்டும் விசாரித்து கைது பண்ணல, armstrong ஆதரவாளர்களாக எத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ரவுடி ஸ்பில்ல யாராவது ஆதரவாளர் இருக்காங்களா, அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய அவங்கக்கிட்ட யார் என்ன தொடர்பு வச்சுருக்காங்க, அது போன்ற விசாரணை கூட இன்றைக்கி வந்து புலனாய்வுத்துறை வந்து பண்ணிக்கிட்டு அதுவும் வந்து கைது பண்ணிக்கிட்டெல்லாம் இருக்காங்க நிறைய பேர்.
இப்போ பழிக்கு பழி சம்பவம் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதற்காக மேற்கொண்டு எந்த ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் காவல்துறை ஈடுபட்டிருக்காங்க.
அதுதான் இப்போ வந்து பாம் சரவணன் சொல்லிட்டு ஒரு நபர் இருக்கார், ஒரு கேரக்டர் இருக்குன்னு ஒரு நபர் இருக்கார். அவர் யாருன்னா தென்னுடைய அண்ணன் தம்பி, தென்னரசுன்ற தம்பி. அவர் வந்து தென்னரசு வந்து armstrong கூடவே இருந்த நபரை ஏற்கனவே வந்து கொல்லப்பட்டார் அவர். இப்போ அவருடைய தம்பி அவரையே தேடுறாங்க. இப்போது armstrong கொ கொலை குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிக்கிறது என்பது நம்ம சரி, ஆமாம் ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த குற்றவாளிகளை தேடுது காவல்துறைன்னு. அப்போ இவங்களை ஏன் தேடுறாங்க? அதாவது ஆதரவாளர்கள், armstrong ஆதரவாளர்னு வச்சுங்க அவரை, அவங்க தம்பி ஆதரவாளர் இருந்தார், அவருடைய தம்பின்னு வச்சுங்க. இவர் ஏன் காவல்துறை துரிதமாக தேடுது? இப்போ அவர் சம்மந்தமாக வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கினர் புகழேந்தி மூலிமா ஒரு மனு கூட தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி என் கணவனை பிடிச்சு கொ என்கவுண்டர் பண்ணுறதுக்கு காவல்துறை ப முயற்சிக்கிட்டு அதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அவங்க மனைவி ஒரு ஒரு ரெட்டு மனுவும் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு எப்படின்னா, இப்போ வந்து இந்த சைடு ஒரு என்கவுண்டர் பண்ணோம், அந்த சைடு ஒரு என்கவுண்டர். சமூக நீதி அரசு இல்லையா? திமுக சமூக நீதி அரசு தானே சார். அதனால் ரெண்டு பக்கமும் வந்து நாங்கள் பாருங்கள் பேலன்ஸை கரெக்டாக கொண்டு போகிறோம் அப்படின்றதுக்காக பண்ணிட்டு போகிறாங்களன்றது தான் அவங்க முன்கூட்டியே வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ரிட்டே போட்டிருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ இந்த பக்கம் மட்டும் இவங்க வந்து இந்த கொலை சம்மந்தமான மட்டும் விசாரிக்காமல் அந்த ஆதரவு வட்டத்தில் இருக்கக்கூடிய சில நபர்களையும் கண்காணித்து அவங்களையும் கைது பண்ணுறது, அவங்களையும் வந்து விசாரணை வலயத்துக்கு கொண்டு வர்றதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது.
Okay sir.
இன்றைய சூழலை சொல்கிறேன்.
இப்போ
அதே நேரத்தில் ஒரு விஷயம் தான், இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், armstrong படுகொலை வந்து ஒரு அரசியல் ரீதியான படுகொலை இல்லை. அதுக்கு உண்டான ஒரு வளையத்தை தான், விசாரணை வளையத்தை தான் கொண்டு போகிறாங்க.
ம்
அவங்க வந்து ஏற்கனவே அந்த கொலை நடந்தவுடனே இப்படி தான் இந்த வழக்கை கொண்டு போகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு அதே ரூட்லேயே ஓ கொண்டு போகிறாங்க. இப்போ அதனால தான் ஏன் சொன்னீங்கன்னா, இப்போ இந்த வழக்கில் வந்து முக்கியமாக இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று கொலை வழக்கு இல்லை கொலை முயற்சி வழக்கில் தொடர்பு உள்ளவங்க, ஏற்கனவே பல வழக்குகள் தொடர்பு உள்ளவங்க, அல்லது பல வழக்கில் தொடர்பு உள்ளவர்களுடன் தொடர்புல இருந்த நபர்கள் தான் இதுவரையிலும் கைது பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள்.
சரி, இப்போ இந்த நேரத்தில் இப்போ nelson மனைவியிடம் விசாரணைங்கும் போது வழக்கறிஞராக சொல்லிட்டு வந்துட்டாங்க. மீண்டும் nelson அவர்களுடைய வீட்டில் இப்போ அந்த மீன் இந்த தேடப்படும் ஒரு நபராக இருக்கக்கூடிய மொட்டை கிருஷ்ணன் சம்பவம் செந்திலோடு தொடர்புடையவர், அவருக்கும் அவர் மனைவிக்கும் அடைக்கலம் கொடுத்தார்கள் அப்படிங்கிற வேறொரு கோணத்தில் விசாரணை நடக்க போதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா இல்லை இதுவும் ஒரு ஜோடிக்கப்பட்ட செய்தி தானா?
இல்லை, அதுவும் நான் அது எப்போது நடந்ததாக சொல்கிறாங்க. தகவல் எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நடந்தது இல்லை, அது விசாரணைலாம் எப்போது நடந்து முடிஞ்சிச்சு, அது பழைய துணியை எடுத்து மறுபடியும் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ ஊடகங்கள் வந்து அது யாரோ ஒரு அதிகாரி ஒரு தகவல் சொன்னோன்னா அந்த தகவலை ஒரு புள்ளி கிடைச்சா தெரியல, நீங்கள் தான் கோடே போட்டுருவீங்களே. அந்த மாதிரி வந்து nelson விஷயத்தில் எப்போது நடந்த விஷயத்தை இப்போ யாரோ காலையில் புள்ளி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு தலைப்பு செய்தியாக வந்து டிஆர்பியை ஏற்றுறதுக்காக அதை கொண்டு போகிறதாவே எல்லாருமே சொல்கிறாங்க. பெரும்பாலும் அப்படி தான் பார்க்குறோம். அது உண்மையாக இருந்துன்னா காவல்துறை வந்து nelson வீட்டுக்கெல்லாம் போய் விசாரணை பண்ணுதுன்னா nelson வந்து விஐபியாக தானே இருக்காப்புல. அப்போ நிச்சயம் ஒன்றும் இல்லை, ஒருத்தன் யாருன்னா ஒரு வீடியோவோ இல்லை ஒரு ஃபோட்டோவோ எடுத்துருவாங்க. காவல்துறை அவ்வளோ சாதாரணமாக போக முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாக அந்த செய்திகள் வே- சமூக வலைதளத்தில் வந்திருக்கும்.
ஆ வந்துட்டு இருக்கும். அது காவல்துறை ஏன் போகுது, எதுக்கு போகுதுன்னு. அது இல்லாமல் இப்போ ரஜினிகாந்த் படம் எடுத்ததுக்கு பிறகு அவர் வந்து பாதுகாப்பு வட்டத்தில் தானே இருக்கார். அவருடைய வீட்டுக்கெல்லாம் பா ஒரு வளையத்தில் இருக்காரும்போது அவர் வீட்டில் வந்து சர்வசாதாரணமாக வந்து காவல்துறை போச்சு, விசாரணை பண்ணிச்சு, வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாது. நிச்சயம் ஒரு ஃபோட்டோ இல்லை ரெண்டு ஃபோட்டோ வெளியே வந்திருக்கும், நிச்சயம் அது இருக்கும். அது பழைய செய்தியாக அது தூசி தட்டி எடுத்து இப்போ தலைப்பு செய்தியாக ஆக்குறாங்க. ஊடகங்கள் நினச்சதான் மண்ணை தங்கமாக்கும், தங்கத்தை மண்ணாக்கும். அந்த மாதிரி இந்த தலைப்பு செய்தியாக போகுது. அதே நேரத்தில் வந்து armstrong படுகொலையில் இப்போ இப்போ ஆற்காடு சுரேஷுடைய மனைவி கைது,
இப்போ அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது சார், இப்போ ஆற்காடு சுரேஷ் மனைவி porkodi யை கைது செஞ்சுருக்காங்க. அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஆற்காடு சுரேஷோடைய கொலையில் வந்து இவருடைய பெயர் சேர்க்கப்படல, armstrong அவருடைய பெயர் சேர்க்கப்படல, அந்த கோபம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதம் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததா ஒரு செய்தி போயிட்டு இருக்கு.
அது செய்தி தானே. ஆ நான் என்ன சொல்கிறேன், வாக்குமூலம் கொடுத்ததா செய்தி பத்திரிகைக்கு வந்து என்ன கொடுத்துருக்கா காவல்துறை?
இப்போ வரைக்கும் அபிஷியலாக யாரும் சொல்லலை.
இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ என்னை கைது பண்ணியிருக்காங்க, நிறைய தடவை என்னை கைது பண்ணியிருக்காங்க, உங்களுக்கே தெரியும்.
ம்
கைது பண்ணி என்னை நீதிமன்றத்தை நிப்பாட்டியிருக்காங்க. நீதிமன்றம் நின்றுட்டு இதேமாரி இவருடைய வாக்குமூலத்தில் இதெல்லாம் கொடுத்துருக்காரு. சார் நாங்கிட்ட வாக்குமூலமே வாங்கலை சார், அவங்க பாருங்கள் என் கையெழுத்தே இல்லை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் வாதாடினா கூட அரசு போலீஸ் தரப்பில் என்ன சொல்லுவாங்க, சார் அவர் கையெழுத்து போட மறுத்துட்டார், கீழே ஒரு லைன் போட்டுருவாங்க, கையெழுத்து போட மறுத்து விட்டார் அப்படின்னு. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது என்னுடைய வாக்குமூலமே இல்லை, இவங்களா ஒன்று டைப் பண்ணிவிட்டு நீதிமன்றத்திலே பொய்யான தகவலை சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னும் போது ஊடகத்துக்கு அடித்து விடுறதுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அப்போது இந்த armstrong படுகொலைக்கு வந்து காரணத்தை வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை வந்து மக்கள் ஏற்றுக்கல. ஓப்பனாக சொல்லணும்னா மக்கள் என்னென்னா இவங்க தான் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, கொலையில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, உளவு சொல்கிறதுல சம்மந்தப்பட்டிருப்பாங்க, பைக் வாங்கி கொடுத்ததில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, கத்தி வாங்கி கொடுத்தது சம்மந்தப்பட்டிருப்பாங்க, கத்தி தீட்டி கொடுத்தது சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க. பட் இவங்களுக்கும் armstrongக்கு என்ன முன்பகை அப்படின்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் த பரவலாக போகுது.
இப்
அப்படின்போது அதுக்கு ஒரு வடிவத்தை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, காவல்துறை முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
இப்போ aswathaman கைது எப்படி சார்?
இதுக்கு முக்கிய
அப்போ aswathaman அவர்கள் உடன் இருக்காரு, உடனிருந்து பழகுறாரு, அங்கிள் அங்கிள் அப்படிங்கிற அளவுக்கு நெருக்கமாக இருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததாகவும் இதன் காரணமாக அப்படின்னு ஒரு லேண்ட் இஷ்யூ வச்சு அதுலேருந்து பணங்கள் வந்து இவருக்கு கிடைக்கப்படல, விடலை, அது ஒரு முன்பகையாக இருந்தது மாதிரியான ஒரு செய்தியும் போயிட்டு இருக்கு.
அதாவது நக்கீரன் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாப்புல. வீடியோ வெளியிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொலைக்கு முக்கிய காரணம் வந்து நாகேந்திரன் தான் ஜெயிலேருந்து திட்டம் போட்டு அனுப்பிச்சாப்புல அப்படின்னு சொல்லி போட்டுட்டு, நாகேந்திரனுடைய மகன் வந்து வெளியிலேருந்து இந்த கொலையை நடத்தி முடிச்சாப்புல அப்படின்னு ஒரு வீடியோ வந்து நக்கீரனில் வருது. அந்த வீடியோ வந்து aswathaman எனக்கு அனுப்பி, அண்ணா இதை பாருங்கள் அங்கள், இதை பாருங்கள் அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ அனுப்புகிறாப்புல. என்னென்னா, இதுக்கு சம சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து aswathaman கைது செய்யப்பட்டிருப்பார். அந்த கைதை கண்டித்து armstrong வந்து ஒரு மேடையில் பேசுகிறார். பாருங்கள், இன்றைக்கி வந்து aswathaman வந்து கைது பண்ணியிருக்காங்க. அஸ்வத்தமனுக்கும் அந்த வழக்குக்கும் சும் துளியும் சம்பந்தம் இல்லை. என்ன துளியும் சம்பந்தம் இல்லை. அதே நேரம் வந்து aswathaman ஏன் கைது செய்யப்பட்டிருக்குன்னா, அவருடைய தந்தை பிரபல ரவுடி.
அப்போது தந்தை ரவுடியாக இருந்தால் புள்ளியும் ரவுடியாக ஆக்கணும். இதுதான் காவல்துறையுடைய நீதியாக இருக்குது. அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வந்து காவல்துறை வந்து இப்படி தான் அணுகுது. அதாவது அவன் வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை, அவன் கல்வியில் படித்து உயர்ந்தோ அல்லது பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் சரி, உன் தந்தை எந்த தொழில் செய்கிறானோ அதே தொழிலில் தான் நீ போகணும்னு இந்த காவல்துறைகளும் இப்படி கொண்டு போகுது பாருன்ற மாதிரி ஒரு ஒரு இதில் வந்து வீடியோ பேசியிருப்பாப்புல. அந்த வீடியோவை அனுப்பி விட்டுட்டு பாருங்கள், எனக்கும் அங்கிளுக்கும் அவ்வளோ ஒரு நெருக்கம் இருக்குது, அங்கிளை பாருங்கள் எப்படி பேசுகிறேன், இப்போ நக்கீரன் வந்து இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னு. அப்போ நான் என்ன சொன்னேன், அந்த லிங்க் அனுப்புன்னு சொன்னேன். லிங்க் அனுப்புனா நான் பார்த்தேன். பார்த்தோன்னே நான் ரிப்போர்ட்டும் அடித்தேன். அடித்தோடனே அடுத்த நாள் வந்து அந்த வீடியோ காணோம், நீக்கிட்டு இருந்தாங்க வீடியோ. ஆனால் அந்த வீடியோவில் சொல்லப்பட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ காவல்துறையும் வந்து அஸ்வத் அப்போ அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாப்புல aswathaman அந்த நேரத்தில் என்கிட்ட சொல்லும்போது, சத்தியமாக சொல்கிறேன், எங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கும் அப்பாவுக்கும் சம்மந்தமே இல்லை, இது எங்கள் குழந்தை மேலே சத்தியமான அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்ன வார்த்தை. அப்போது அதன் பிறகு ரெண்டு நாளில் பார்க்குறோம் அவர் கைது செய்யப்படுறாரு. அதன் பிறகு அவங்க அப்பாவை அந்த வழக்கில் சேர்க்கப்படுறாரு. உள்ளேருந்து சதி திட்டம் போட்டதாகவும், அதுக்கு வந்து ஏதோ ஒரு லேண்டு பிரச்சனை ஏதோ அப்படி, அதுவும் இந்த நக்கீரன் போன்ற ஊடகங்கள் வந்து அதை ஒரு பிரம்மாண்டப்படுத்தி அதை குற்றவாளிகள் தான் அப்படின்னு. ஏன்னு சொன்னால் தொடர்ந்து நக்கீரனுக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா என்ன ஒரு அறிவிப்போ தெரியல, armstrong ஒரு குற்றவாளி, அவங்க கொலை பண்ணவங்களும் ஒரு குற்றவாளி, அது ஒரு குற்ற பாரம்பரியம், ரெண்டு குற்ற பாரம்பரியம், ரெண்டு பேருக்குள்ள மோதல் நடந்தது. அந்த மோதலில் இந்த உயிர் போயிடுச்சு. இதை அரசியல் பார்வையாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி திமுக என்ன சொல்லுதோ அதுதான் அப்படியே நக்கீரனும் கொண்டு வரான். நக்கீரன் பிரகாஷ்னு ஒரு ஆள், அந்த ஆள் பாருங்க முழுக்க முழுக்க ஓப்பனாக அடிக்கிறார் பாருங்க, அவர் பேசுகிறாரு. இதுதான் எனக்கு வந்து ஒரு வெறுப்பை விட்டுது. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உண்மையில் வழக்கு சரியான முறையில் நேரான திசை நோக்கி போயிருந்ததுன்னா இவங்க என்கவுண்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏங்க விசாரணையின் ஆரம்ப கட்டங்க, முக்கியமான குற்றவாளின்னு காவல்துறை தான் சொல்கிறீங்க, நமக்கு தெரியாது. திருவேங்கடம் முக்கியமான குற்றவாளின்னு காவல்துறை சொல்லுது. இப்போ காவல்துறை சொல்லும்போது அவரை எப்படி என்கவுண்டர் பண்ணுவாங்க? அப்போ என்கவுண்டர் பண்ணால் விசாரணை அடுத்த கட்டம் நோக்கி போகாது இல்லையா? ஆனால் அடுத்த கட்டம் நோக்கி போகாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ சுற்றி அங்கங்கே யார் முக்கியமான நபர் இருக்காங்களோ எல்லாரையும் இந்த வழக்கில் சேர்த்துட்டேன்னு சொன்னால் எல்லோரும் சேர்ந்து தான் armstrong பொண்ணு போட்டிருக்காங்க, எல்லா ரவுடியும் சேர்ந்து போட்டிருக்காங்க. அப்போது எல்லா ரவுடிக்கும் பகையாளியாக armstrong இருந்தாருன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு உண்டான வழிமுறைகளை தான் பார்க்குது.
இப்போ இதில் ஆனால் அவர்கள் கூறப்பட்டிருக்க காரணங்கள் முன்பு இருந்ததா இல்லை எல்லா இப்போ அந்த லேண்ட் இஷ்யூவாக இருக்கட்டும் சார், ஒரு ஒரு நிலத்தின் மீது நடந்த ஒரு பிரச்சனையின் காரணமாக முன்விரோதம் காரணமாகங்கிற மாதிரி ஒரு செய்தி போகுது. அது மாதிரி உண்மையிலேயே ஒரு விஷயம் நடந்ததா?
அதான் நான் என்ன சொல்கிறேன், சிலது நடந்தே இருக்கலாம், நான் நமக்கு தெரியாது.
ஆ
ஆனால் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ, அதுதான் இந்த கொலைக்கு காரணம்னு சொல்ல முடியாதுன்ற நான், புரியுதுங்களா? அப்படி இருந்ததுன்னா எப்போவோ armstrong இறந்துட்டு இருப்பாப்பிள்ளைங்க, எப்போவோ இறந்துட்டு இருக்கணும்.
உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னீங்கன்னா, அப்படி அவருக்கு வந்து கொலை செய்யும் அளவுக்கு பகை இல்லை. அப்படி கொலை செய்யும் அளவுக்கு பகை இருந்தால் அந்த மனுஷன் அப்படி தனியாக வந்து நிற்க மாட்டாங்களே.
ம்.
நீ சாதாரணமாக வந்து பொருளாதார வசதி இல்லை, மக்கள் செல்வாக்கு இல்லாத நபர்கள் கூட ரவுடிங்க வந்து பத்து இருபது பேரோட எங்கன்னா ஒரு ஒரு மறைவான இடத்துல தானே இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்படியெல்லாம் வந்து ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு அவருக்கு தொடர்பு இருந்ததுன்னா அப்படி வந்து ஒரு பப்ளிக்கோட பப்ளிக்காக நின்று ப பேசிகிட்டு இருக்க மாட்டார் இல்லைங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது. இப்போ அவர் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னா பெரிதளவில் பயம் இருக்குன்னா தன்னை சுற்றி பயத்தை போக்குறதுக்காக நிறைய ஆட்களோடு கூட்டத்தோட அப்படியே தான் இருந்திருப்பாங்க.
ஆட்களை வச்சு இருக்கணும், அது இருந்திருக்குமா இல்லையா? அப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. சரி, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போதே அந்த armstrong இதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி காவல்துறை கைது பண்ணிடணும். சரி, காவல்துறை கைது பண்ணல. இன்றைக்கி வந்து புலனாய்வு புலிகள்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள் இப்போ செய்தியாக போடுறாங்க இல்லையா? இப்போ நக்கீரன்லாம் அது ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து ஸ்கிராப் எடுக்கிறதுல பிரச்சனை, யார் நாகேந்திரனுக்கும் armstrong க்கும் இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை, இப்போ எல்லாமே போடுறீங்க. அப்போவாச்சும் யாராவது வந்து ஒரு வார்த்தை போட்டு போட்டிருக்காங்களா armstrong கை பற்றி? ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு இந்த பத்திரிகைக்கு கூட யாருமே ஒரு வார்த்தை armstrong னு போடலையே.
இப்போ இப்போ armstrong கோட இறப்புக்கு பிறகு ஒன்று ஒன்றும் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க.
கனெக்ட் பண்ணி வழக்கு இதாண்டா ரவுடிஸ் தான் பண்ணியிருக்காங்க, ஒட்டுமொத்த ரவுடிஸ் தான் பண்ணியிருக்காங்க இந்த படுகொலை.
ம்.
இதை வந்து நீங்கள் அரசியல் பார்வையை பார்க்காதீங்க. இது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு ஆளுமையை வந்து ஆதிக்க வெறி பிடி அதாவது ஆதிக்க வெறி பிடிச்ச அரசுகள் அரசு தான் இந்த நடவடிக்கை எடுத்து இந்த கொலை பண்ணிச்சுன்ற மாதிரி கொண்டு போகாதீங்க. அல்லது ஆருத்ரா காரணம் தான் இந்த கொலை நடந்ததுன்னு சொல்லாதீங்க. ஏதோ ரவுடி பசங்களுக்குள்ளே நடந்த கொலை. இது வந்து ஆரம்பத்திலே பாருங்கள், எக்ஸ் தளத்தில் திமுக ஐடிவிங்கே இப்படி பேசியிருக்காங்க. அவன் ஒரு ரவுடி பையன், அவனை போலீஸே சுட்டு கொண்டு இருக்கணும், இப்போ தான் அவனை இப்படியெல்லாம் பேசிட்டாங்க திமுக. அதுக்கு தான் ரஞ்சித் கூட அடிக்கடி பேசும்போது சொல்லியிருக்கா பாருங்க, ஏன் திமுகவும் சில போ முற்போக்குவாதிகளும் armstrong கை வந்து ஒரு ரவுடி மாரி சித்தரிக்கிறது தானே மும்முரமாக இருக்காங்க ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார் பாருங்க.
ம்.
எழுப்பினாரா இல்லையா? அப்போ அந்த வழக்கம் அப்படியே போகுது பாருங்க.
இப்போ இந்த வழக்குடைய முடிவு விசாரணை அந்த இவ்வளோதான் விசாரத்தில் விசாரணையில் தெரியப்பட்டது அப்படிங்கிற ஒரு
இதில் நிச்சயம் சொல்கிறேன்னா அறுதிட்டு சொல்லுவேன், நூறு சதவீதம் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு ஆளுமை இதில் பின்னாடி இருக்குது இந்த வழக்குக்கு. ஆனால் அவங்கள கைது பண்ணாது திமுக அரசு. எப்படி நம்ம வந்து அதான் சொன்னல, அந்த ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், காஞ்சி சங்கரமடம் சங்கர் நாராயண் படுகொலையில் வந்து பதினெட்டு பேர்கிட்ட கைது பண்ணிட்டாங்க.
ம்.
முக்கிய குற்றவாளியாக அப்பு என்கின்ற பிரபல ரவுடி ப்ளஸ் தொழிலதிபர் அவர் அப்புன்ற ஒரு நபர், அவரையும் கைது பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனால் அன்றைய அதிமுக அரசு சரியான நடவடிக்கை எடுத்துன்னா அப்புவை தீவிர விசாரணை வலயத்தில் கொண்டு வந்து அவர்கிட்ட வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது தான் என்ன சொல்கிறாரு, உனக்கு சங்கர்ராமனை படுகொலை செய்கிற அளவுக்கு பகை என்ன? துருவி துருவி விசாரிக்கும் போது அந்த ஆள் உளறிட்டான். என்னென்னு, எனக்கு இல்லைங்க, இவங்க சொல்லி தான் நான் பண்ணேன். யார் சொன்னால்? சங்கராச்சாரியர் சொல்லி. அதுவும் ஜெயேந்திரரும் விஜயேந்திரரும் என்னை கூப்பிட்டு வச்சு சங்கர்ராமனை படுகொலை பண்ணு, அவன் தேவையில்லாமல் பெட்டிஷனை போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறான், அவனை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்கன்னு. அதன் பிறகு தான் சங்க விஜயேந்திரையும் ஜெயேந்திரையும் ரெண்டு பேரும், ஒருத்தர் நேபாளுக்கு ஓட்டார், ஒருத்தர் டெல்லிக்கு ஓட்டார். ஜெயலலிதா என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் கைது பண்ணுறது ஸ்பெஷல் டீம் போட்டாங்க. அப்போ பிரதமர் ஜனாதிபதியை முதல்வருக்கு தொடர்பு கொண்டு விட்டுருங்க அந்த விஷயத்தை, நான் விட மாட்டேன், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படும்.
ஃபோன்
அந்த நேரத்தில் உண்மையிலே திமுக ஆட்சியாக இருந்ததுன்னா அந்த ரெண்டு பேரையும் விட்டுருப்பாங்க. அப்போட அப்போ ஹீரோவாக்கி முடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த படுகொலைக்கு காரணம். ஏன்னா அவர் தானே பைக் கொடுத்தார், அவர் தானே காசு கொடுத்தார், அவர் தானே எல்லாமே கொடுத்தார். புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
ஆனால் அன்னைக்கு உண்மையில் ஒரு ஆளுமையான அரசு அதிமுக இருந்ததுனால அந்த வழக்கில் வந்து உண்மையை எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டாங்க. ஆனால் armstrong வழக்கில் திருவேங்கடத்தோட முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. வச்சுட்டு அது மக்கள் சந்தோஷப்படல, திருப்தி படலன்றதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே ஒன்று அங்கே ஒன்று பொறுக்கி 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 பிடிச்சி போட்டு, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ரவுடிங்களெல்லாம் கூட கைது பண்ண வாய்ப்பு இருக்குது. பண்ணிவிட்டு ஒட்டு மொத்தமாக ரவுடி கூட்டத்துக்கே எல்லா ரவுடிகளையும் சேர்ந்து armstrong போட்டால் கூட கொண்டு வந்தாங்க.
இப்போ இன்னொரு புறம் வந்து இரண்டு பெயர்கள் தொடர்ந்து armstrong அவர்களுடைய வழக்கில் அந்த கைது நடவடிக்கையின் போதெல்லாம் இவர்கள் பெயர் அடிப்படை. சி சிங் ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தலைமறைவாக இருக்காரு, அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இன்னொன்று சம்பவம் செந்தில் அவரையும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அந்த தேடுதல் போய்கிட்டு தான் இருக்கு. அவர்
இல்லை, சிசி ராஜா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து தாம்பரத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த முன்னாடி வந்து மார்வாடி இந்த சீசிங்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த லோன் லோன் கொடுத்து அதை சீஸ் பண்ண அந்த வேலையில் இருந்தார்.
ம் லோன் வாங்கிட்டு பராபூரில் சீஸ் பண்ணுறதுனால சி
சிசி அது சி யாருன்னா C C Raja C C Raja C C Raja C C ராஜாவாயிட்டாப்புல. அவர் வந்து எப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆற்காடு சுரேஷ் படுகொலை செஞ்சாப்புல சின்னா என்ற நாயுடு பிரபலமான ரவுடியாக இருந்தார் வடசென்னையில் ஒரு காலத்தில். அவரை வந்து கொல்றாங்க. அவரை கொன்னதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷும் சின்னாவும் ஒன்றா இருக்காங்க. சின்னா கூட தான் ஆற்காடு சுரேஷ் இருக்காப்புல. அப்போ வந்து இப்போ அதில் அஞ்சலைன்னு ஒரு கேரக்டர் வருது இல்லையா, பாஜக அஞ்சலை.
ஆமாம், பாஜகவை சேர்ந்த அஞ்சலி அரெஸ்ட் செய்யப்பட்டு
இப்போ அஞ்சலை வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, அங்கே லோக்கலில் ஃபுல்லாக வந்து வட்டி வியாபாரம் அவங்களது, தண்டல் மீட்ரு வட்டி, அந்த வட்டி, இந்த மாதிரி வட்டி அது.
ம் ராக்கெட் ஓட்டிலாம்.
ஆமாம், அந்த வட்டி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பெருந்தொகை வந்து சின்னாக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. சின்னா கொடுத்துருக்கும்போது அப்போது அடிக்கடி காசு வாங்குவாப்பிள்ளையா சின்னா, யார் அஞ்சலை கிட்ட. அப்படியே இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து சின்னா வந்து அஞ்சலையை தூக்கிட்டு வந்து அடிச்சிட்டதா ஒரு தகவல். அடிச்சிட்ட உடனே அப்போது வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து சின்ன கூட வரும்போது, என்ன அடிச்சிட்டிங்க, அவங்கள போய் அவங்க இவ்வளோ உதவி பண்ணுறாங்க, அவங்கள போய் அடிச்சிட்டிங்களா, நியாயம் இல்லை, நீ என்னடா பேசுகிற அப்படின்னு ரெண்டு மூணு அடி வந்து சின்ன வந்து ஆற்காடு சுரேஷை அடிச்சிட்டதாகவும், அதன் பிறகு வந்து இன்னும் இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு அவர்கிட்ட இந்த விலகி வரும்போது அப்போது அஞ்சலை வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால் ஆற்காடு சுரேஷை வந்து கையில் வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலின்னு தான் வரும் அது.
ஆமாம்,
ஆமாம், அது சுரேஷ் வந்து ஜெயிலில் இருக்கும்போது எங்கிட்ட சொன்ன தகவல்கள் அது. காதலின்னு அவன் தப்பாக நடந்துக்கிட்டார், அசிங்கமாக பேசிட்டார், அடிச்சிட்டாரு, நான் என் முன்னாடியே அடித்தார், நான் கேட்குறேன் அப்போது கண்ணமுன்னா அடிச்சிட்டாரு, அப்படின்னு. சரி இப்போ என்னப்பா விடு, அடிச்சிட்டாரு விலகிட்டேன் நீ விடுன்னு. இல்லை அவனை விட மாட்டேன், நான் கொன்று விடுவேன் அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே பெயிலில் போகிறாங்க. பெயிலில் போய்ட்டு அதேமாரி பூந்தமல்லி கோர்ட்டில் வந்து வரும்போது அவரையும் வழக்கறிஞர் நெல்சன் ஒரு நபரையும் ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அடுத்த மாதமே ஜெயிலுக்கு வராப்புல. அப்போ எங்கிட்ட சொல்லுவார், நான் சொன்னேன்ல அவனை போட்டுருவேன்னு, போட்டேன் பாருங்க பாய் அப்படின்னு சொல்லி யார் ஆற்காடு சுரேஷ் சொல்கிறாப்புல.
புரியுது.
சொல்லும்போது அப்போ வந்து சிசி ராஜாவும் உள்ளே வந்திருக்காப்புல.
ம்.
அப்போ சிசி ராஜாவும் ஆற்காடு சுரேஷ் தான் அந்த மர்டர் பண்ணாங்க. அதன் பிறகு தான் ஆற்காடு சுரேஷுக்கு ஒரு நேமே உருவாகுது வட சென்னையில். சிசி ராஜாவுக்கு இல்லை. ஆனால் சிசி ராஜா வந்து ஆற்காடு சுரேஷுடைய நெருங்கிய நண்பன்.
நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருக்கார்.
ஆற்காடு சுரேஷுக்கு எதுனா ஒன்றுன்னா சிசி ராஜா விட மாட்டான். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள என்ன காரணமோ தெரியல, ரெண்டு அவ்வளோ க்ளோஸ், ரெண்டு பேருமே எப்போவுமே க்ளோஸ் அது. அப்போ நான் கூட ஒரு கிண்டலாக கேட்டேன், என்னப்பா அவ்வளோ இருக்கும்போது, இல்லை எங்களுக்குள்ளே ஒரு நட்பு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம் தவிர இந்த வழக்கில் வந்து சிசி ராஜா தொடர்பாக தொடர்பு இல்லையான்னு நமக்கு தெரியாது.
தெரியல. அவங்க நட்பின் அடிப்படையில்.
ஆனால் தொடர்பாக இருந்துன்னா நிச்சயம் வெளியே வந்துட்டு இருக்கோம், காவல்துறையை விட்டு இருக்காது. ஏன்னா சிசிடிவி கேமரா எடுத்துகிட்டு யார் யாருன்றதை எடுத்துட்டாங்களே போலீஸ், இன்ன இன்னார் தான் போனது அப்படின்னு சொல்லி ஒரு
ம். அதுதான் ஒரு சிசிடிவி வெளியாச்சு.
எடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது அதில் சிசி ராஜா இல்லைன்னும் போது நிச்சயம் வாய்ப்பு இருக்காது,
மேபி தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா அதையும் காவல்துறை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு.
காவல்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஓகே சார், இந்த வழக்கு எதை நோக்கி நகர்கிறது அல்லது என்னவா முடிய போகிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா காலம் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நடந்திருக்க விசாரணையுடைய விளக்கம் எல்லாமே நிறைய கொடுத்துருந்தீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.